தமிழ்நாட்டில் திமுக அரசு கடைபிடித்து வரும் சமூக அநீதி கொள்கைகள் அனைத்து சமுதாய மக்களுக்கும் இடஒதுக்கீடு வழங்குவதற்கான சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த மறுப்பது, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவுகள், மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த மறுப்பது உள்ளிட்டவற்றின் மீதான பொதுமக்களின் கருத்து கணிப்பாகவே vikravandi சட்டப்பேரவை சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தல் அமையும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி நம்புகிறது. திமுக அரசுக்கு எதிராக மக்கள் கடுமையான கோபத்திலும் கொந்தளிப்பிலும் இருக்கும் நிலையில் vikravandi தொகுதியில் தோல்வி உறுதி என்று திமுக அஞ்சுகிறது. அதனால் சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் மீது அடக்குமுறையை கட்டவிழ்த்து விடுகிறது. மருத்துவர் anbumani ramadoss பரப்புரை செய்ய சென்ற ஊரில் அவரது பரப்புரை கூட்டத்திற்கு வரும் கூட்டத்திற்கு எவரும் செல்லக்கூடாது என்பதற்காக பொதுமக்களை பிடித்து திமுக அலுவலகத்தில் அடைத்து வைத்தது. பாமக அதிமுக நிர்வாகிகளை தாக்கியது. பாமகவுக்கு வாக்களித்தால் நூறு நாள் வேலை திட்டத்தில் வேலை வழங்க மாட்டோம் என்று மிரட்டுவது. ஊராட்சி மன்ற தலைவர்கள் பாமகவுக்கு தேர்தல் பணியாற்றினால் நிதி ஒதுக்கீடு செய்ய செய்யப்படாது என அச்சுறுத்துவது போன்ற செயல்களில் திமுக அமைச்சர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனால் இதையெல்லாம் முறியடிக்கும் வகையில் பாமகவினர் கிராமம் கிராமமாக சென்று வாக்கு சேகரித்து வருகின்றனர். அதனால் திமுகவின் அனைத்து அத்துமீறல்களையும் முறியடித்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் சி அன்புமணி இருபத்தஞ்சாயிரம் வாக்குகளுக்கு மேலே வித்தியாசத்திலே வெல்வார். குறைச்சி சொல்லிட்டுனா
மேலே வருது.
அதே வரும்.
நாற்பது சொல்லணும், நாற்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். அடுத்தது ரெண்டாவது, அதிமுகவினர் வாக்குகளை வீணடிக்கக்கூடாது, மாம்பழத்திற்கு வாக்களிக்க வேண்டும். vikravandi சட்டப்பேரவை இடைத்தேர்தலை அதி அதிமுக புறக்கணித்திருக்கிறது. திமுகவின் மக்கள் விரோத செயல்கள், அத்துமீறல்கள் அத்துமீறல்கள் முறைகேடுகள் ஆகியவற்றை அமுல்படுத்த வேண்டும் என்பது ஆகியவற்றை அம்பலப்படுத்த வேண்டும் என்பதுதான் அதிமுகவின் நோக்கம்.
கீழே இறக்கி முகம் மறைக்குது.
அதுதான் திமுகவின் மக்கள் விரோத செயல்கள், அத்துமீறல்கள், முறைகேடுகள் ஆகியவற்றை அம்பலப்படுத்த வேண்டும் என்பதுதான் அதி அதிமுகவின் அதிமுகவின் நோக்கம். அதே நோக்கத்திற்காகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தேர்தலில் போட்டியிடுகிறது. புறக்கணிப்பின் மூலம் திமுகவை அம்பலப்படுத்த வேண்டும் திமுகவை அம்பலப்படுத்த வேண்டும் என்று அதிமுக நினைக்கிறது. இடைத்தேர்தலில் வீழ்த்துவதன் மூலம் திமுகவை அம்பலப்படுத்த பாமக நினைக்கிறது. அதிமுக, பாமக ஆகிய இரு கட்சிகளுக்கும் பொது எதிரி திமுக தான். எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் திமு திமுகவை தீய சக்தி என்றுதான் அதிமுக தொண்டர்களுக்கு கற்றுக் கொடுத்தனர். எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் திமுகவை தீய சக்தி என்றுதான் அதிமுக தொண்டர்களுக்கு கற்றுக் கொடுத்தனர். அந்த தீய சக்தி இந்த தேர்தலில் வென்றுவிடக்கூடாது. விக்கிரவாண்டியில் அதை வீழ்த்தும் சக்தி பாமகவுக்கு தான், பாட்டாளி மக்கள் கட்சிக்குத்தான் உண்டு. எனவே அதிமுகவினர் அனைவரும் அவர்களின் வாக்குகளை வீணடிக்காமல் தீய சக்தி திமுகவை வீழ்த்துவதற்காக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாம்பழம் சின்னத்தில் செலுத்த வேண்டும், வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மூணாவது,
தேசிய ஜனநாயக கூட்டணி எல்லா கட்சியும், தேசிய ஜனநாயக கட்சியில் இடம்பெற்றுள்ள எல்லா கட்சிகளும்
சாதிவாரி கணக்கெடுப்பு கண கடமையை நிறைவேற்ற முடியாவிட்டால் திமுக அரசு பதவி விலக வேண்டும். தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படுவது தவிர்க்க முடியாது. சாதிவாரி கண கணக்கெடுப்பு நடத்துவதற்கான அனைத்து உரிமைகளும் அதிகாரங்களும் தமிழக அரசுக்கு உள்ளன. பீகார், கர்நாடகம், ஒடிஷா, ஆந்திரம், தெலுங்கானா, ஜார்க்கண்ட் ஆகிய மாநிலங்கள் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி இதை உறுதி செய்திருக்கின்றன. உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றங்களோ சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த எந்த தடையும் விதிக்கவில்லை. இவ்வளவுக்கு பிறகும் இல்லாத காரணங்களை காட்டி சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழக அரசு தட்டி கழித்தால் அதை அரசு விரும்பவில்லை என்று பொருள். தமிழ்நாட்டில் சமூக நீதியை காக்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்ப நடத்தப்பட வேண்டியது அவசியம். அதை செய்ய முடியாவிட்டால் தோல்விக்கு பொறுப்பேற்று திமுக அரசு பதவி விலக வேண்டும். நாலு, கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் மெத்தனால் கலந்த கள்ளச்சாராயம் குடித்து அறுபத்தைஞ்சு பேர் உயிரிழந்ததால் ஏற்பட்ட அதிர்ச்சியும் சோகமும் விலகும் முன்பே viluppuram மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அருகில் உள்ள டி குமாரமங்கலம் டி குமாரமங்கலம் டி குமாரமங்கலம் கிராமத்தில் விற்கப்பட்ட கள்ளச்சாராயத்தை குடித்து ஜெயராமன் என்ற முதியவர் உயிரிழந்துள்ளார். மேலும் இருவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் viluppuram Mundiyampakkam அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். குமாரமங்கலத்தில் கள்ளச்சாராயம் விற்கப்பட்டதை மூடி மறைக்கவும், புதுச்சேரியிலிருந்து முருகன் என்பவர் வாங்கி வந்து கொடுத்த மதுவை அருந்தியால்தான் ஜெயராமன் இறந்து விட்டார் என்ற தோற்றத்தை ஏற்படுத்தவும் சதி நடக்கிறது. இது குறித்து விசாரணை வேண்டும். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவுகளை தொடர்ந்து tamilnadu முழுவதும் கள்ளச்சாராய வேட்டை நடத்தப்பட்டு வருவதாக தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் கள்ளக்குறிச்சிக்கு மிக அருகிலேயே எத்தனால் கலக்கப்பட்ட கள்ளச்சாராயம் விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து கள்ளச்சாராய விற்பனை தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு தலைவிரித்தாடுகிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். கள்ள சாராயத்தை தடுப்பதில் தமிழக அரசு படுதோல்வி அடைந்துவிட்டது. இதற்காக தமிழக அரசு மக்களிடம், அதிலும் குறிப்பாக முதலமைச்சர் மன்னிப்பு கேட்க வேண்டும். அஞ்சு, இடஒதுக்கீடும் சமூக நீதியும் திமுக போட்ட பிச்சையா? ஆர் எஸ் பாரதிக்கு பாரதி அப்படி சொல்லியிருக்கிறார். சென்னையில் நடைபெற்ற நீட் தேர்வுக்கு எதிரான போராட்டத்தில் பேசிய திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, ஜாதிவாரி இடஒதுக்கீட்டால் தான் பலர் டாக்டர்கள் ஆகியுள்ளனர். டாக்டர் பட்டங்கள், பட்டப்படிப்புகள் போன்றவை திமுக உள்ளிட்ட திராவிட இயக்கங்கள் போட்ட பிச்சை. அதனால்தான் இன்று நாய் கூட பிஏ பட்டம் பெறுகிறது என்று கூறியுள்ளார். அவருக்கு தெரியும் பொழுது ஒரு ஒரு இருபது ஐம்பது நாய்கள் தெரியும் பொழுது, பட்டம் பெற்ற நாய்கள். நீங்கள் அவரை சந்திக்கும் போது கேளுங்க, அந்த நாய்களை அடையாளம் காண முடியும். இது கண்டிக்கத்தக்கது.
அதிகார திமிரும் அதிகார திமிரும் ஏகாதிபத்திய மனப்பான்மையும் தான் இப்படி பேச வைக்கிறது. இடஒதுக்கீடு மிகப்பெரிய சமூக நீதி நடவடிக்கை. தமிழ்நாட்டில் திராவிட இயக்கங்கள் தோன்றுவதற்கு முன்பே சமூக நீதி நடவடிக்கைகள் தொடங்கிவிட்டன. இன்னும் கேட்டால் திமுக சமூக நீதிக்கு செய்த நன்மைகளை விட கேடுகள் தான் அதிகம். வன்னியர் உள்ளிட்ட எம்பிசிகளுக்கு தனி இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டிலேயே சட்டநாதன் ஆணையம் சட்டநாதன் ஆணையம் பரிந்துரைத்தும் அதை செயல்படுத்த மறுத்தவர் அப்போதைய முதல்வர் கலைஞர். இதற்கு முன்பு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியாக வரதராஜன் என்ற தலித்தை கலைஞர் நியமித்தார். அதனால் உயர்நீதிமன்ற நீதிபதி பதவி தலித்துகளுக்கு கலைஞர் போட்ட பிச்சை என்று rs bharathi கூறியிருந்தார். தலித்துகள் உள்ளிட்ட இடஒதுக்கீட்டு சமூகங்களை நாய்கள் என்று கூறுவதை விட இழிவுபடுத்தும் செயல் வேறு இருக்க முடியாது. இதற்காக rs bharathi மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அடுத்தது, vikravandi இடைத்தேர்தலுக்கு பிறகு மின்சார கட்டண உயர்வு வரப்போகிறது. மக்களை ஏமாற்றக்கூடாது. tamilnadu மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பிறப்பித்த ஆணைப்படி பிறப்பித்த ஆணைப்படி ஜூலை ஒன்றாம் தேதி முதல் வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கான மின்சார கட்டணத்தை நாலு புள்ளி மூணு எட்டு அளவுக்கு உயர்த்த திமுக அரசு திட்டமிட்டிருக்கிறது. ஏழை மற்றும் நடுத்தர மக்களை பாதிக்கும் மின்சார கட்டண உயர்வை கைவிட வேண்டும் என்று அரசை பல முறை வலியுறுத்தினேன். ஆனால் tamilnadu அரசு அதை ஏற்கவில்லை. இப்போது ஜூலை மாதம் பிறந்துவிட்ட நிலையில் மின்சார கட்டண உயர்வு குறித்த மின்சார கட்டண உயர்வு குறித்த மின்சார கட்டண உயர்வு ரத்து ரத்து குறித்த அறிவிப்பு வெளியாகவில்லை. அப்படியானால் மின்சார கட்டணம் உயர்த்தப்படுவதாகவே பொருள். மின் கட்டண உயர்வு குறித்த அறிவிப்பை இப்போது வெளியிட்டால் vikravandi இடைத்தேர்தலில் மக்களின் வாக்குகள் கிடைக்காது என்பதால் தான் அறிவிப்பை வெளியிடவில்லை. vikravandi இடைத்தேர்தல் முடிவடைந்தவுடன் மின் கட்டண உயர்வு தொடர்பான அறிவிப்பை அரசு வெளியிடும். இது அப்பட்டமாக மக்களை ஏமாற்றும் செயலாகும். vikravandi இடைத்தேர்தலில் திமுகவுக்கு தோல்வியை பரிசாக அளித்தால் தோல்வியை பரிசாக அளித்தால்தான்
நுழைவுத் தேர்வுன்னு ஒன்று வந்துச்சு. அந்த நுழைவுத் தேர்வு ஐயா நுழையா தேர்வுன்னு சொல்லி
சார், அது vikravandi இடைத்தேர்தலில் சிஎம் இது வரைக்கும் பிரச்சாரத்துக்கு வரவே இல்லை சார்.
போராட்டம்.
சிஎம் முதல்வர்
vikravandi இடைத்தேர்தலில் தமிழக முதல்வர் இதுவரை பிரச்சாரத்துக்கு வரல.
பிரச்சார பயணமே திட்டமே இல்லை. அதில்
வரலாம், இன்னும் நாள் இருக்குல்ல, வரலாம் வரலாம், வராமலும் இருக்கலாம். இது சம்பந்தமாக நீங்கள் அவர் பத்திரிகையாளர் சந்திச்சா கேளுங்க, ஏன் போகல. இது இடையில
திமுகவினரை பாமக தாக்கியதாக
இன்னொன்று காரணம், அவன் போய் தோற்றுடுது அப்படின்ற மாதிரி அந்த ஒரு காரணமும் இருக்கலாம்.
ஆமாம்,
நாம் போய் பிரச்சாரம் பண்ணியும் தோல்வியை நமக்கு கிடைச்சிடுது, திமுக தோற்றுடுது அப்படின்ற அது அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். அவர் போய் பிரச்சாரம் பண்ணாலும் பண்ணலனாலும் திமுக தோற்க போவது உறுதியிலும் உறுதி.
திமுகவை பாமக தாக்கிட்டாங்க அப்படிங்கிற செய்தி அது ஒரு கட்டுக்கதையா திமுக.
இல்லை இல்லை துரைமுருகன் வந்து அவர் தான் சொல்றாரு, அவருக்கு தெரிஞ்சது செய்கிறாங்க, இது ஒன்றும் புதுசாக ஒன்றும் ஆச்சரியப்படுற விஷயம் இல்லை அப்படின்ற மாதிரி துரைமுருகன் சொல்லியிருக்காரு.
துரை.
இதெல்லாம் போய் பதில் சொல்ல முடியும். நாம் எப்பவுமே பாட்டாளி மக்கள் கட்சி. நான் எப்பவுமே என்னை பொறுத்தவரைக்கும் நீங்கள் பார்க்குறீங்க பல பல ஆண்டுகளாக நான் வந்து லாவணி பாத்திரத்துக்கு பழக்கம் இல்லை.
அது தேவையும் இல்லை. அதிகாரிகள்கிட்ட கொடுக்குறோம், அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல. என்ன பண்ணாங்க?
அதிகாரிகள் வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறாங்க.
வேடிக்கை பார்த்தாங்க. அவங்ககிட்ட கொடுத்த பிறகு அதை அதை என்ன பண்ணாங்க? எப்படி வாங்கி வச்சுருந்தாங்க.
நம்ம
ஒன்றுமே புரியலை, என்னமோ நடக்குது, ஒன்றுமே புரியல. ஆனால் புரியுது, எங்களுக்கு புரியுது, உங்களுக்கு புரியலையா? பத்திரிகையாளருக்கு புரிஞ்சிருக்குமே. உங்களுக்கு புரிஞ்சவர் தான் எங்களுக்கும் புரியும். உங்கள் மூலமாக தான் எங்களுக்கும் கசியும். ஆனால் எங்களுக்கு புரியுது, உங்களுக்கு புரிஞ்சு இந்த கேள்வி கேட்குறீங்க.
இப்போ எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லைன்ற மாதிரி தான் தெரியுது. சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தலைவர் பேசினார், எல்லாம் பேசணும், என்னிடம் பேச என்ன பண்ணுறது? டாஸ்மாக் கடை, அப்புறம் சந்து கடை, பொந்து கடை, அப்புறம் kalla sarayam,
போதைப் பொருள், போதைப் பொருள், கஞ்சா.
போதைப் பொருள்கள், எல்லா விதமான போதைப் பொருள்களும் தமிழ்நாட்டில் இருக்கு. அதில் குறிப்பாக வந்து இந்த கஞ்சா இள இளைஞர்களை, மாணவர்களை ரொம்ப பாதிக்குது. அதுக்கு ரொம்ப அடிமையாகிறாங்க. அது தாராளமாக ஏராளமாக கிடைக்கிறது. அது ஆந்திராவிலேருந்து நிறைய வருதுங்க. ஒவ்வொரு இது இது வரைக்கும் ஒரு ஐம்பது நூறு வகையான நூறு விதமான கண்டனம், என்னுடைய கண்டன அறிக்கை, அதை தடுப்பதற்கான யோசனைகள் நிறைய சொல்லியிருக்கேன்.